நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கடன் தொல்லையெல்லாம் இல்லாமல் சொந்த வீட்டில் வசிக்கும் யோகத்தை தருபவர் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு மூன்று விஷயங்களை செய்வதன் மூலம் சொந்த வீட்டில் இருப்பதற்கான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மூன்று விஷயங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வர வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சொந்த வீடு ஆசை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அந்த ஆசை சில பேருக்கு தான் நிறைவேறும், பல பேருக்கு அது நிறைவேறாமையே போயிட்டுருக்கு. வாடகை வீட்டிலேயே வாழ்வை கழித்துக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீட்டில் குடி புகணும், சொந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வணங்க வேண்டிய மிக மிக முக்கியமான தெய்வம் யாருன்னு பார்த்தோன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனாலே ஒரு மங்களகரமான நாள். பூமிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யும் நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் பகவான் ஒருவர் ஜாதகத்தில் வலிமையாக இருந்ததுன்னா அவர் வீடு, நிலம், சொத்துக்கள் வாங்கி அந்த சொந்த வீட்டில் வசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுவே செவ்வாய் ஜாதகத்தில் வீக்காக இருந்தால் சொந்த வீடு சிலருக்கு அமையவே அமையாது. இந்த மாதிரி செவ்வாய் பகவானை வழிபாடு செய்து, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்ட முருகப்பெருமானை வணங்கி வந்தோனா, செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு வழிபாடை நம்ம செய்தோனா, மூன்று விதமான விஷயங்களை செய்தோனா நிச்சயமாக சொந்த வீடு அப்படிங்கிறது நமக்கு நூறு சதவீதம் நிறைவேறும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லப்படும் முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். முருகப்பெருமானை வணங்கி துவங்கும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. புதிதாக வீடு கட்டணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களும், சொந்த வீடு இருப்பவங்க இன்னொரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைத்தாலும் கூட இந்த ஒரு மூன்று வழிகளை பின்பற்றி சொந்த வீடு கட்டுவதற்கான யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக பார்த்தோன்னா செவ்வாய் பகவான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெருமாளோட மனைவியான பூமாதேவியின் கர்ப்பத்தில் உதித்தவர் தான் இந்த செவ்வாய் பகவான். செவ்வாயை ஒதுக்குவது அப்படிங்கிறது பூமி தாயை புறக்கணிப்பதற்கு சமமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூமாதேவியின் கர்ப்பத்தில் உதித்தவரும் மின்னலை போன்ற ஒளி கொண்டவருமான இந்த செவ்வாய் பகவானின் அம்சமாக விளங்கும் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம் பருப்பு வாங்கி முருகப்பெருமான் கோவிலுக்கோ அல்லது வேறு ஏதாவது கோவிலுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. துவரம் பருப்பை வாங்கி கோவிலுக்கு தானம் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் வைத்து அந்த துவரம் பருப்பை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அந்த துவரம் பருப்புக்கு தீப தூப ஆராதனை காட்டி சொந்த வீடு கிடைப்பதற்கான யோகத்தை எனக்கு கொடுங்க முருகப்பெருமானே அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு செவ்வாய் பகவானையும் வேண்டி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நூறு சதவீத சொந்த வீட்டு யோகத்தை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயம், கண்ணாடி வளையல்கள். அந்த கண்ணாடி வளையலை வாங்கி சுமங்கலி பெண்களுக்கு அன்றைய தினம் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது சொந்த வீடு கனவு நினைவாததற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம், முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான சொந்த வீடு யோகத்தை பெற்றுத்தரும் ஒரு பாடல் அப்படின்னு சொல்லப்படும் அருணகிரிநாதர் இயற்றிய அண்டர்பதி குடியேற அந்த பாடலை அந்த நாள் முழுவதும் பாராயணம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை நமக்கு கொடுத்து சொந்த வீடு கனவு நினைவதற்கான ஒரு வாய்ப்பையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த பாடலை இப்போ நான் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் பதிவிடுறேன். அந்த பாடலை மறக்காமல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நினைத்து அந்த பாடலை சொல்லி சொந்த வீட்டு கனவை நினைவாக்கி கொள்ளலாம். அந்த பாடல்: அண்டர்பதி குடியேற மண்டற்சுரர் உருமாற அண்டர்மன மகிழ் மீற வருளாலே அந்தரியொடு டனாடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனு முமையாளு மகிழ்வாக மண்டலமு முனிவரு மென்டிசையில் லுழுபெரு மஞ்சினனு மயனாறு மெதிர்காண மங்கையுடன் நரிதானு மின்புற மகிழ்கூற மைந்துமயில் லுடனாடி வரவேண்டும். புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கட லுடநாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார் செம்பொழினல் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்த தமு மடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. இந்த ஒரு பாடல் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழில் வரும் இந்த ஒரு பாடலை பாடி முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு துவரம் பருப்பை தானம் கொடுத்து வளையல்களை வாங்கி சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பதன் மூலம் சொந்த வீடு நூறு சதவீதம் நிறைவேறி அந்த சொந்த வீட்டில் சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் வாழ்வதற்கான எல்லா வாய்ப்பையும் முருகர் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷ விஷயத்தை செய்யலாம். நம்பிக்கையோடு நம்ம செய்கிற எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக வீண் போகாது, வீண் போனதாக சரித்திரமே கிடையாது. நம்பிக்கையோடு துவரம் பருப்பை நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது, துவரம் பருப்புக்கு தீப தூப ஆராதனை காட்டுவது, அன்று துவரம் பருப்பை கடையில் போய் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது, கோவில்களுக்கு துவரம் பருப்பை தானமாக கொடுப்பது, கண்ணாடி வளையல்களை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுப்பது, இந்த திருப்புகழில் வரும் அருணகிரிநாதர் இயற்றிய அந்த பாடலை பாராயணம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து சொந்த வீட்டு கனவை நினைவாக்கி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.